கல்வியை போன்றே மருத்துவமும் இந்த சமூகத்தின் அனைத்து பகுதி சென்று சேர வேண்டும் அனைவருக்கும் அனைத்தும் எல்லாருக்கும் எல்லாமும் என்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின்படி இன்றைக்கு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய சாதனையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கணவனை நிறைவேற்றும் வண்ணம் செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் இந்த மிக சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்ற அண்ணன் மாசு அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த அருமையான மருத்துவ சேவையை நமக்கு அளித்திருக்கின்ற சிம்ஸ் மருத்துவமனையினுடைய டிரெக்டர் ரவி பச்சமுத்து அவர்களே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் அன்பிற்குரிய தம்பி பிரபாகராஜா அவர்களே கருணாநிதி அவர்களே அன்பிற்குரிய டாக்டர் பாலாஜி அவர்களே சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர் டாக்டர் விக்ரம் அவர்களே வைஸ் பிரசிடென்ட் டாக்டர் ராஜீவ் சிவசாமி அவர்களே அன்பிற்குரிய கோசுமணி அவர்களே முன்பாக அமர்ந்திருக்கின்ற மருத்துவர்கள் மருத்துவமனை ஊழியர்களே பத்திரிகை உலகை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம் இந்த நாள் மிக முக்கியமான இனிமையான நாள் மருத்துவத்துறையில் துறையில் மட்டுமல்ல சமூகத்திலே அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய நல்லாட்சியின் வழியில் இன்றைக்கு ஒரு தனியார் மருத்துவமனையும் இணைந்து ஆன் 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 வீல்ஸ் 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 சிம்ஸ் ஹெல்த் என்கின்ற மிகப்பெரிய நடமாடும் மருத்துவ சேவை ஊர்தியை துவங்கி வைக்கின்ற ஒரு அருமையான நாள் இந்த நாள் சிம்ஸ் என்கின்ற இந்த குழுமம் எனக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே ஒரு பிரைமரி கல்வி நிலையமாக ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய விருட்சமாக மருத்துவ சேவையிலும் கல்வி சேவையிலும் வளர்ந்திருக்கின்றது சொல்லப்போனால் முதல் ரொபாட்டிக் நீ சர்ஜரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் செய்த பெருமை இந்த மருத்துவமனைக்குத்தான் சாரும் இப்படி சொல்லக்கூடிய பல முக்கியமான சேவைகளை மைல்கல்களை அந்த துறையிலே நிகழ்த்தி இருக்கின்ற இந்த சேவை நிறுவனம் இன்றைக்கு இதனை ஏன் அறிமுகப்படுத்தி இருக்கிறது எதற்காக என்று மிக அழகாக தெளிவாக டாக்டர் பச்சமுத்து அவர்கள் என்னிடம் விளக்கிக் கொண்டிருந்தார் மருத்துவம் எட்டாக்கணி என்கின்ற நிலையை மாற்றி இன்றைக்கு இந்த மருத்துவமும் சுகாதாரமும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதிலே இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை மிக முன் உதாரணமான மாநிலமாக மாற்றி காட்டிக் கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக கூட கிண்டியிலே ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அமைச்சரவர்கள் வந்திருக்கின்றார் என்ன நிகழ்ச்சி அண்ணன் என்று அவரிடம் அதை கேட்டபொழுது மிக நெகிழ்வான ஒரு விஷயத்தை நம்முடைய பகிர்ந்து கொண்டார் தூய்மை பணியாளர்கள் மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற தூய்மை பணியாளர்கள் மகப்பேறு முடிந்தவுடன் அந்த இடத்தை சுத்தப்படுத்துகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக வெறும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் அளவிலேயே சம்பளம் இருந்து வந்த நிலையில் இன்றைக்கு அமைச்சராக அந்த துறையினுடைய கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டு அந்த பணியாளர்களுக்கெல்லாம் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல் ஊதியம் அளிக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பை வெளியிட்டு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கனவை அதாவது அனைத்து சமூகத்தினரும் அதிலே வேலை பார்ப்பவர்களும் சரி பயனடைபவர்களும் சரி மிக சரிசமமாக அதிலே பயனாளிகளாக இருக்க வேண்டும் என்ற ஒன்றை நிறைவேற்றி வந்திருக்கின்றார் அந்த வகையிலே பார்க்கும் பொழுது மிக சரியாக அவர் இந்த மருத்துவ சேவை ஊர்தியை துவக்கி வைப்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும் இந்த வீல் சர்வீஸ் ஆன் வீல்ஸ் ஆர் ஹெல்த் ஆன் வீல்ஸ் என்பது எட்டாக்கணியாக இருக்கின்ற மருத்துவ சேவையை கிராமப்புற மக்களுக்கும் கொண்டு சென்று சேர்க்கின்ற வேலையை செய்யும் என்பது கூடுதல் மகிழ்ச்சி அதற்காக சேர்மன் அவர்களுக்கும் இந்த மருத்துவமனையை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி எத்தனை வசதிகள் அதிலே உள்ளடங்கி இருக்கிறது என்று கேட்டு நான் மலைத்துப் போனேன் அதிலேயே நீங்கள் உங்களுடைய ஆரம்ப பரிசோதனைகளை செய்து கொள்ளலாம் தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ளலாம் மிக முக்கியமான நோக்கமாக சேர்மன் அவர்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்டது மருத்துவமனைக்கு சென்றுதான் மருத்துவ சேவையை பெற வேண்டும் என்கின்ற கட்டாயம் இனி இல்லை மருத்துவமனை சேவை என்பது உங்கள் இல்லங்களில் உங்களை தேடி வரும் நினைத்து பாருங்கள் மருத்துவமனைக்கு செல்ல இயலாத ஊதியவர்கள் யாரையாவது துணைக்கு அழைத்து கொண்டுதான் செல்ல வேண்டும் என்ற நிலையிலே இருக்கின்ற குடியிருக்கின்றவர்கள் இவர்கள் அத்தனை பேருக்கும் இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம் என்று டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கின்ற வசதிகள் இருக்கின்றன அவர் சொன்னார் இந்த உலகிலே இருக்கின்ற எந்த மூலையில் இருக்கின்ற மருத்துவரோடும் நீங்கள் வீடியோ சாட் செய்கின்ற உடனடியாக அவர்களுடைய சேவையை பெறுகின்ற வசதியும் இந்த ஊர்தியிலே இருக்கின்றது என்று சொன்னார் அந்த வகையிலே இது மருத்துவத்துறையிலே மிகப்பெரிய புரட்சி என்று நான் கருதுகின்றேன் அந்த புரட்சியான சேவையை வெறும் நகரத்திலே இருக்கின்றவர்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலே இருக்கின்ற முதுகெலும்பான கிராமப்புற மக்களுக்கும் இதனை கொண்டு சென்று சேர்ப்பது என்பது ஏற்கனவே நீங்கள் அறிவீர்கள் அனைத்து மெட்ரோ ஸ்டேஷனிலும் நம்முடைய சிம்ஸினுடைய பார்மசிஸ் இருக்கின்றது மருத்துவ சேவை இருக்கின்றது என்று மேலும் கூடுதல் வசதிகளோடு ஹலோ சென்ஸ் டாக்டர் த ஹெல்த் ஆன் வீல்ஸ் என்கின்ற இந்த அற்புதமான ஒரு மருத்துவ சேவையை அவர்கள் இன்றைக்கு தொடங்கி வைத்திருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம் திராவிட மாடல் ஆட்சி வெறும் அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு பொறுப்பாக மட்டும் இல்லாமல் தனியார் மருத்துவமனைகளும் அந்த நோக்கத்தோடு அதிலே பங்கு பெற்று பயணிப்பது என்பது கூடுதல் மகிழ்ச்சி மருத்துவமனை ஊழியர்களுக்கும் மருத்துவமனையில் பணிபுரிகின்ற மருத்துவர்களுக்கும் இந்த அருமையான முயற்சியை முன்னெடுத்த சேர்மன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி